அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிலிருந்து விலகினார் ஜெயக்குமார். அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ஜெயக்குமார் அவர்கள் ராயபுரம் தொகுதியில் இருபத்தைந்து ஆண்டுகாலமாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். வடசென்னையின் தவிர்க்க முடியாத சக்தி, சென்னையின் அதிமுகவின் முகமாக பார்க்கப்பட்டவர், அதிமுகவின் அமைச்சர், அவைத்தலைவர் என பல்வேறு முகங்களை கொண்டவர். இவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டாம் என தொடர்ந்து அதிமுகவிடம் வலியுறுத்தி வந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதனை கேட்பதாக இல்லை. நான் ராயபுரம் தொகுதியில் இருபத்தைந்து ஆண்டுகாலமாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளேன். இப்பகுதியின் முடிசூடா மன்னனாக வலம் வந்தேன். ஆனால் எப்பொழுது அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததோ அப்பொழுதே எங்களது தோல்வி தொடங்கிவிட்டது. நான் ராயபுரம் தொகுதியில் உள்ள மக்களோடு அன்பாகவும் சகோதர உணர்வோடும் பழகியவன். ராயபுரம் தொகுதியில் மட்டும் நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் அனைவருமே என்னிடம் நேரடியாகவே கூறிவிட்டார்கள், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று. நான் பலமுறை எடப்பாடி பழனிசாமியிடம் கூறிவிட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நான் தோல்வி அடைந்தேன். அந்த தோல்விக்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி தான். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எனது மகன் தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார். இதற்கு காரணமும் பாரதிய ஜனதா கட்சி தான். எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்திப்பதற்காக என்னை அழைத்தார். நான் அப்பொழுதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம், நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்போம், இது நமக்கு தேவையில்லை என கூறினேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. என்னை விட்டுவிட்டு K P Munusamy, C V Shanmugam, Thambidurai போன்றோர்களை அழைத்து கொண்டு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் எனக்கு எந்தவிதமான உடன்பாடும் இல்லை. நான் புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் வந்தவன். அதிமுக தொண்டர்களின் நலனுக்காக பலகாலம் பாடுபட்டுள்ளேன். தொடர்ந்து இவர்களது வழியில் நடப்பேன். வேறு கட்சியில் இணையக்கூடிய எண்ணம் இதுவரையிலும் இல்லை. எனது எதிர்காலம் குறித்து மிக விரைவில் உங்களிடம் அறிவிப்பேன் என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பாகவே அவர் திமுகவில் இணைகிறார் என்ற ஒரு பேச்சு அடிபட்டு வந்தது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்தும் அவரோடு தொடர்பு கொண்டு பேசியதாகவும் ஒரு பேச்சு அடிபட்டு வருகிறது. மேலும் திமுக தரப்போ ஜெயக்குமாருக்கு ராயபுரம் தொகுதியில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் ஜெயக்குமார் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும், மேலும் எனக்கு அமைச்சர் பதவியும் வேண்டும் என்று கேட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக தரப்போ நீங்கள் எந்த கட்சிக்கும் செல்ல வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் கூட்டணி அமைப்பது காலத்தின் கட்டாயம், அதில் எந்தவிதமான மாற்றமும் செய்ய முடியாது, அதுபோன்ற சூழ்நிலையில்தான் இருக்கிறோம். வலிமையான திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி தேவை. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதை தவிர வேறு வழி இல்லை நமக்கு. நீங்கள் அதிமுகவிலேயே தொடர்ந்து பயணியுங்கள், உங்களுக்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை ஒதுக்குகிறோம், அதில் நீங்கள் வெற்றி பெற்று மாநிலங்களவை எம்பியாக இருங்கள். மேலும் மத்திய அமைச்சரவையில் உங்களுக்கு வாய்ப்பு வழங்குவதற்கும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என எவ்வளவு கூறியும் ஜெயக்குமார் ஏற்பதாக தெரியவில்லை. இன்று ஜெயக்குமார் அவர்கள் தனது வலைதள பக்கத்தில் தான் கனத்த இதயத்தோடு அதிமுகவிலிருந்து விலகுகிறேன், மேலும் நான் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வளர்ப்பில் வந்தவன், நான் அவர்கள் வழியில் எனது அரசியல் பயணத்தை தொடர்வேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நன்றி.